அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இப்படி ஒரு முறை தீபம் ஏற்றுங்கள், உங்கள் கடன் அனைத்தும் தீரும், கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நாம வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வோம். பொதுவாக நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு விஷயம் நடக்கல, இப்போ உங்களுக்கு அடுக்கடுக்கா பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றமே கிடையாது, கடன் மேல கடன் வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, தொழில்ல வியாபாரத்துல எந்த லாபமும் முன்னேற்றமும் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை இதை ஆரம்பிங்க. தொடர்ந்து ஒரு 6 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. இந்த 6 செவ்வாய்க்கிழமை நீங்க என்ன ஒரு ரீசனுக்காக என்ன ஒரு வேண்டுதலுக்காக செய்யறீங்களோ அது நடந்தே தீரும். அதை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. அப்புறம் தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகப்பெருமானை இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நம்மளையும் பெரும்பாலானோருக்கு வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சு கொண்டுதான் இருக்கிறோம். அவ்வளோ பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கத்தான் செய்யுது. ஆனா முருகப்பெருமானை எப்ப நம்ம மனதார நினைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை இருந்த தடம் தெரியாமல் பண்ணிவிடுவார் முருகப்பெருமான். என் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு மாதிரி பிரச்சனை, இது என்னுடைய சொந்த அனுபவம், இதை நான் சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல. என்னுடைய ஃபேமிலியில நிறைய பிரச்சனை கொஞ்சம் காலமா என்னோட அடுத்தடுத்து வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாக ரொம்ப பெரிய வசதியானவர்களோ கிடையாது, எல்லாரையும் போலயே ஒரு மிடில் கிளாஸ் மட்டும்தான். அன்றாடம் நாங்கள் வேலைக்கு போய் தான் சம்பாரிச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கணும். அந்த ஒரு நிலைமையிலையுமே ஒன்றும் கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமா நல்லா தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வந்தோம். ஆனால் கொஞ்ச காலமாகவே என்னுடைய ஒரு 3 மாதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு மன உளைச்சல்ல எங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்போ நான் வந்து முருகன் கிட்ட அழுது புலம்புனேன், ஏன் தான் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தியோ, இதுக்கு என்னை படைக்காமலே வச்சிருக்கலாம், இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு நான் முருகன் கிட்ட அழுது புலம்புன நாட்கள்ல அந்த ஒரு சில வாரங்கள்லயே என்னுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் கேட்டு விட்டார் அப்படிங்கிறது எனக்கு கண்கூடாக தெரிஞ்சது. எந்த பிரச்சனைக்காக நான் முருகன் கிட்ட மனமுருகி கண்ணீர் விட்டு கதர்னேனோ அந்த பிரச்சனைய கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரச்சனைய வந்து அப்படியே பனி மேல சூரியன் விழுந்தா எப்படி அந்த பனி கரைஞ்சு போகுமோ அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கரைஞ்சே போயிடுச்சு. இனி என் வாழ்க்கையில முருகன் நடத்தின ஒரு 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 அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. அதை நான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். நிச்சயம் ஒரு 6 செவ்வாய்க்கிழமை நீங்க செஞ்சு பாருங்க. அது ஏதாவது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கட்டணும், அதே மாதிரி கடன் தீர வேண்டும், தொழில வியாபாரத்துல செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமை எங்களால் முடியாதுமா, நான் ரொம்ப பதிவை லேட்டாக தான் பார்த்தேன், இல்லை மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த செவ்வாய்க்கிழமையை தேர்வு செஞ்சுக்கோங்க. தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை நான் செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். பெண்களுக்கு இடையில மாதவிடாய் காலம் வரும். அந்த நேரத்தை வந்து நீங்க அந்த நாட்களை தவிர்த்திடுங்கள். மற்ற நாட்கள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்க செஞ்சுக்கலாம். அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அதனால நீங்க மாதவிடாய் காலத்தை ஸ்கிப் பண்ணா கூட விட்ட வாரத்துல இருந்தே நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நினைத்து இப்ப நான் சொல்ல போற இந்த முறையில நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். உங்க வீட்டுல முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம் இருக்குதுன்னா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் முருகப்பெருமானுக்கு வைங்க. ஏன்னா சிகப்பு நிற மலர்கள் செவ்வரளி பூக்கள் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வரளி பூக்களை முருகனுக்கு வைப்பதினால் நம்மளுடைய பெரும்பாலான கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது ஐதீகம். அதனால செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் வச்சுக்கோங்க. வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல இருக்கிறோம் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நீங்க முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். எனக்குமே வந்து ஏதாவது ஒன்று வைக்கணுமே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அதை எச்சில் படாம வச்சுக்கலாம். நான் ஒரு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா அது தனியாக இருக்குது அப்படின்னா அந்த ஸ்வீட்டை கூட வச்சுப்பேன். தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு அது கூட வச்சுக்கலாம். பழங்களை வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வச்சுக்கலாம். அது ரொம்ப பெருசாக நெய்வேத்தியம் அப்படின்னோடனே சக்கரை பொங்கல் செய்யணும், பால் பாயாசம் செய்யணும், அந்த மாதிரி நீங்கள் நினச்சா கூட அது மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது செய்து கொள்ளலாம். எந்த ஒரு தவறும் இல்லை. இல்லைம்மா நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் காலையில் சக்கரை பொங்கலோ பால் பாயாசமோ செஞ்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்வீட் வாங்கி வச்சுக்கோங்க. முதல் நாளே ஒரு ஸ்வீட் லட்டோ ஜிலேபியோ ஏதோ ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். இல்லை 2 பழம் வெத்தலை பாக்கு கூட வச்சுக்கலாம். இல்லை காலையில் நீங்கள் டீ வைக்கிறதுக்கு பால் வாங்குவீங்க, அதில் ஒரு டம்ளர் பால் எடுத்து தேனு, சர்க்கரை, ஏலக்காய் கலந்து அதை கூட நீங்க முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. என்ன தீபம் ஏற்ற வேண்டும்னா ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துக்கோங்க. அதுல ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த வெத்தலை வந்து கிளியலோ அழுகலோ இல்லாம காம்பு நுனி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான வெற்றிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு மேல ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. அதற்கு மேல மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். கண்டிப்பா நெய் விட்டு தாங்க ஏத்தணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தீபம் தானே, அதனால ஒரு 10 ரூபாய்க்கு நீங்க இப்ப பாக்கெட்டாவே நெய்யெல்லாம் விற்கிது. அப்படி வாங்கிட்டு வந்து கூட நீங்க அந்த நெய் தீபமாக ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுதல், என்ன உங்களுடைய ஆசைகளோ அதை கண்ணீர் விட்டு முருகா நீ தான் காப்பாத்தணும்னு அப்படியே அவர்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்கிற மாதிரி கேளுங்க. நான்லாம் ஒரு அப்பா கிட்ட எப்படி உரிமையோட கேட்கணுமோ அப்படிதான் கேட்பேன். நீங்களும் அதோடு உரிமையோடு நம்ம முருகப்பெருமானை மட்டும்தான் நம்மளுடைய உறவுகள் சம்பந்தப்படுத்தி அவரை நாம வழிபாடு செய்ய முடியும் இல்லைங்களா? அப்போ நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்டயோ ஒரு அப்பா கிட்டயோ நீங்க கேட்கிற என்ன உரிமையில நீங்க கேட்பீங்களோ அந்த மாதிரி உரிமையெடுத்து கேளுங்கள். கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார். ஏன் நாம செவ்வாய்க்கிழமை இப்படி தீபம் ஏற்ற சொல்றோம் முருகனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றிலை முருகப்பெருமானுக்கு உகந்தது. நீங்க எடுத்த காரியத்தில், நினைத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். துவரம்பருப்பு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய தானியமும் துவரம்பருப்பு, முருகப்பெருமானுக்குரிய தானியமும் துவரம்பருப்பு. அதே மாதிரி நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். சொந்த வீடு கனவு வந்து நிஜமாகும். அப்படிங்கிறதுனால இந்த தீபத்தை 6 செவ்வாய்க்கிழமை ஏற்றி முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைத்ததை முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். கண்டிப்பா இதை நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க. முருகன் மேல நம்பிக்கை வச்சு நீங்க ட்ரை பண்ணுங்க. முருகப்பெருமான் நீங்கள் கேட்டது அனைத்தையும் கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.